உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, பள்ளர்பாளையம் என்று அழைக்கப்பட்ட தற்போதைய ராஜபாளையத்தில் தான் இருக்கோம். இங்கே என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை வெண்குடை திருவிழா என்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு கொண்ட ஒரு திருவிழா. இப்போ நம்ம அங்கே தான் இருக்கோம். இந்த விழாவை வந்து எந்த மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியர்கள் வழி வந்த தேவேந்திர குல மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. இந்த விழாவை வந்து அனைத்து சமூக மக்களும் வந்து கலந்து கொள்வதுண்டு. இங்கே பாண்டிய குல மக்களுக்கு மரியாதை செய்வதுண்டு. அவர்களுக்கு எல்லா வகையிலான சிறப்புகளும் இங்கே வந்து செய்யப்படும். ம முதல் மரியாதையிலிருந்து எல்லாமே இங்கே வந்து சிறப்பாக செய்யப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு அந்த பாண்டியர்கள் வாழக்கூடிய பகுதி, அதாவது தேவேந்திர குல மக்கள் வாழக்கூடிய பகுதியில் வந்து நிற்க கூட இடம் இருக்காது. அந்த அளவுக்கு வந்து இந்த திருவிழா நடக்கும். வெள்ளை யானை மற்றும் வெண்குடை திருவிழா போன்ற வந்து இந்த பள்ளர்பாளையத்தில் வந்து இங்கே சிறப்புடைய நிகழ்வு. இப்போ நம்ம அங்கே தான் இருக்கோம். பார்த்திங்கன்னா கண்ணு கெட்டுற தூரத்து வரைக்கும் மக்கள் வெள்ளம் தான். ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எல்லாமே இளைஞர்கள், பெண்கள், பெரியவர்கள் எல்லாருமே வந்து இங்கே கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கிறது. அதாவது வெண்குடை திருவிழா, பாண்டியர்களின் வெண்குடை திருவிழா வந்து மிக சிறப்பு பெயர் பெற்றது இந்த விழா. ஆடி பாடி குதூகலமாக அந்த திருவிழாவை வந்து கொண்டாடுவாங்க பாண்டியர் குல மக்கள். பாருங்கள், நம்மளால் நிற்கவே கூட முடியல அந்த இடத்துல. அந்த எல்லா இடமே சரியான கூட்டம் இருந்தாலும் நிகழ்வுகளை வந்து நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால அதை பொருட்படுத்தாமல் அந்த கூட்டத்திலையும் இந்த காணொளி பதிவை எடுத்து உங்களுக்கு நாங்கள் நம்மளுடைய மக்களிடத்தை சேர்க்கணுங்கிறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த விழாவோட சிறப்பு பாருங்கள். அருள்பாவி. இந்த விழா என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு பல கிலோமீட்டர்கள் வந்து நடந்து சென்று இந்த விழா வந்து முடிவுறும். அதாவது ராஜபாளையத்திலேருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குல்ல, அந்த மலையில் வந்து ஐயனார் சுவாமி திருக்கோயில் இருக்குது. அங்கே போய் வந்து தான் அந்த விழா வந்து நிறைவு பெறும். இப்போ நம்ம அங்கே தான் அந்த பகுதியில் தான் நிற்கோம். வந்துட்டோம், பக்கத்தில் தான் வந்துட்டோம். அந்த கோயிலை நெருங்கி வந்துட்டோம். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் தான் போக வேண்டியிருக்கு. போய் அங்கே போய் இந்த பாண்டியர்களுக்கான சிறப்பு பூஜைகளும் மற்றும் ஆராதனைகள் எல்லாமே முடிந்து உடனே அந்த திருவிழா வந்து நிறைவுக்கு வரும். இது பாருங்கள், எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். இங்கேருந்து அலை அலை கடலான கூட்டம். இங்கேருந்து அங்கே வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்கு மக்கள் வந்து ரோட்டில் அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவ்வளோ கூட்டம். இதுதான் அந்த விழாவோட சிறப்பு. நன்றி உறவுகளே.